Kairali சமையலில் இன்றைக்கி ஒரு ஈஸி கிழங்கு மெழுக்குவரட்டி, உருளைக்கிழங்கு மெழுக்குவரட்டி, அதாவது இது வறுவல். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு இப்படி நீள நீளமாக கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், அதே சமயம் சீக்கிரமாக வேகிற மாதிரியும். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், 2-3 கருவேப்பிலை, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், உப்பு. இது எண்ணெயில் போட்டு கடுகு வறுத்து எண்ணெயில் போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு, வேணும்னா ஒரு வத்தல் மிளகா, 2 வத்தல் மிளகாவோ 2 பச்சை மிளகாவோ கூட சேர்த்தலாம். இப்போ ரெண்டே ரெண்டு கிழங்கு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ஒரு மேட்ரே இல்லை. கடுகு வெடித்த உடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கிழங்க போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேலு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கலவையை போட்டுட்டு, உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கிற இந்த ஜாமானை போட்டுட்டு உப்பும் போட்டுறணும். உப்பு தண்ணி தான் ஊற்றுறேன். அது வேகிறதுக்கான தண்ணியும் கூட. இது ஒன்று நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நம்ம இதை திறந்து பார்த்துடலாம். தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இது ஒரு ஓரத்தில் வச்சு நசுக்கி பார்த்தா வெந்துருச்சா வேகலையான்னு தெரியும்ல, அந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நமக்கு இது ஒரு ட்ரை ரோஸ்ட் ஆக்கணும் அப்படின்னா ஒரு இரும்பு தோசைக்கல்லோ பழைய தோசைக்கல் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதில் போட்டு ஃப்ளேம் கம்மியாக வச்சு அது ஒன்று ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து இந்த கிழங்கை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இரும்பு வடை சட்டிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துருச்சு. நீ வந்து அதை வந்து ஒன்று ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும்.
இனி தோசைக்கல்லில் போட்டதுக்கப்புறமேலு ஸ்பூனோ கரண்டியோ ஒன்றும் போடாமல் சாதாரண சட்டுவம் இருக்கும்ல, அது வச்சு கிளறி கிளறி கொடுக்கணும். இல்லாட்டி சட்டுவத்தோட பின்னால் பகுதி வச்சோ ஸ்பூனோட பின்னால் பகுதி வச்சோ கூட கிளறி கொடுக்கலாம். அது என்னென்னா அந்த ஷேப்பு மாறாமல் இருக்கிறதுக்கு, பிஞ்சு போயிடாமல் உடஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்காக சட்டுவம் போடுறது. இனி இது ஒரு நல்ல அந்த தண்ணி எல்லாம் வற்றி ஒரு 10-15 நிமிஷம் இப்படி கிடந்தாலுமே நல்லா இருக்கும். இருக்க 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 அது சுண்டி சுண்டி வத்தி வத்தி அது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். 5 நிமிஷத்தில் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், அவரவர் டேஸ்ட்டை பொறுத்தது. இது தண்ணி எல்லாம் இப்போ வற்றி நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இந்த அளவு போதும் எங்களுக்கு, இந்த அளவு போதும். வேணும்னா எண்ணெய் ஊற்றி ஊற்றி வேணால் இதுலேயே இருந்து எண்ணெய் ஊற்றி ஊற்றி வணக்கி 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 இருக்கும்போது நல்லா ப்ரௌன் ஆகி ரோஸ்ட் ஆகி கிடைக்கும். இப்போ இது தண்ணி வற்றி தேவையான அளவு இது ரெடி ஆயிருச்சு. இந்த அளவு போதும். வேணும்னா அவரவர் இஷ்டம். நல்ல எண்ணெயில் ஊறி வறுக்கப்பட்டு இருக்கிறது சிலருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, அந்த மாதிரி செய்கிறதுனாலும் செய்யலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறேன். இப்போ வந்து நம்மளுடைய மெழுக்குவரட்டி ரெடி ஆயிருச்சு. இது நல்ல ஒரு சுவையான ஒரு விபவம். இது எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸில் கொண்டு வரதுக்கோ இலையில சோறு கட்டி கொண்டு வரதுக்கோ நல்ல டேஸ்டான ஒரு வெரைட்டி. ஒரு ஊறுகாவும் இருந்து ஒரு கிழங்கு மெழுக்குவரட்டியோ ஒரு பீன்ஸ் மெழுக்குவரட்டியோ ரொம்ப ஈஸியானது தானே. வேணும்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு வேணும்னா நீங்கள் வந்து தேங்காவை வந்து பல்லு பல்லாக வெட்டி பச்சையாகவே கிழங்கு கூட சேர்த்துனா போதும். வணக்கி சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, எண்ணெயில் வறுத்து சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. அது எக்ஸ்ட்ராவாக கடிபடும்போது நல்ல டேஸ்டான ஒரு சுவையை தரும். ஓகே, நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.